கார்ன் வச்சு கட்லெட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி கார்ன் எடுத்து அவிச்சு எடுத்து வச்சுக்கணும். அவிச்சிட்டு எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா பிரித்து கிண்ணத்தில் வச்சுக்கணும் கார்னை. அதுக்கு தேவையான பொருட்கள்: நாட்டு சர்க்கரை, மைதா மாவு, அரிசி மாவு. இப்போ அந்த கார்னில் மைதா மாவு சேர்த்துடணும், நாட்டு சர்க்கரையும் சேர்த்துடணும், அரிசி மாவும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு எல்லாம் கலரிடுங்க. ஃபுல்லாக கலரிட்டு
தண்ணி ஊற்றி நல்லா மாவு பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு நெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக எடுத்து அந்த ஆம்லேட் மாதிரி போட்டு எடுத்துக்கணும். வெந்த உடனே திருப்பிடணும். ஒன்று ஒன்றா பொறுமையாக திருப்புங்க, இல்லைன்னா உடஞ்சிரும். சிம்மில் வச்சு வேக வைங்க. வேகமாக வச்சிங்கன்னா தீஞ்சி போயிடும். பொறுமையாக இது மாதிரி திருப்புங்க. ஸ்வீட் கார்ன் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.